வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் ராகு கேது தோஷம். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் எட்டாம் இடத்துல கேது இருக்கும். ரெண்டாம் இடத்துல கேது கேது இருந்தால் எட்டாம் இடத்துல ராகு இருக்கும். ஸோ இதே மாதிரி திருமண வீடு ஏழாம் வீடு, அந்த இடத்துல ராகு கேது இருந்ததுன்னு வச்சுங்க, அங்கேயும் திருமண தோஷம்தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தில் ராகு கேது, ஏழாம் இடத்துல ராகு கேது, ரெண்டாம் இடத்துல ராகு கேது அல்லது எட்டாம் இடத்துல ராகு கேது, இதனால தான் இதை வச்சாங்க. குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தால் கொடுமையான கொடுமை. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிற பெண்ணும் ராகு இருக்கிற பையனும் கொடுமையான கொடுமை. கேது இருக்கிறத விட ராகு இருந்தால் கொடுமை, புரியுதுங்களா? அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது இருக்கிறத விட ராகு இருந்தால் ரொம்ப கொடுமை. இவங்களோட திருமண வாழ்க்கைலாம் எப்படி இருக்குன்னா பிரச்சனைக்குரியதாக தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறத இருக்கவங்களுக்குலாம் பிரச்சனைக்குரியதாக இருக்குது. இப்படி இருந்தும் யாருக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த ராகு கேது கூட வந்து குரு சேர்ந்துருக்கணும். ராகுவோடோ இல்லை கேதுவோடோ இல்லை குரு தனியாக இருந்து ஐந்து ஏழு ஒன்பதாவது பார்வையாக, ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக ராகு கேதுக்குள்ளே பார்த்துருக்கணும். ஏழாம் இடத்துல இருக்க ராகு கேதுவியாது, இல்லை ரெண்டாம் இடத்துல இருக்க ராகு கேது, அங்கே பிரச்சனைகள் இல்லை. அதே மாதிரி இந்த ரெண்டாம் இடத்துல ராகு, ஏ எட்டாம் இடத்துல கேது, இதுங்க கூட செவ்வாய் சனி இதெல்லாம் சேர்ந்துருச்சுன்னா சோலி முடிஞ்சுது. அதாவது ரெண்டாம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கும். மூணாவது பார்வையாக சனி ராகுவை பார்ப்பார், புரியுதுங்களா? ஏழாம் இடத்துல கேது இருக்கும், சனி மூணாவது பார்வையாக பார்ப்பார் ஐந்தாம் இடத்துல இருந்து. ஏழாம் இடத்துல செவ்வாய் கேது இருப்பது, லக்னத்தில் செவ்வாய் ராகு இருப்பது. ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து அது செவ்வாய் ஏழாவது பார்வையாக, எட்டாவது பார்வையாக, இல்லை நாலாவது பார்வையாக பார்ப்பது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள் இரண்டாம் இடம் லக்னம் ஏழு எட்டாம் இடத்தை ஆக்கிரமிக்கும் போது உங்களுக்கு வந்து செவ்வாய் சனி இவங்களோட தொடர்பு ஆச்சுன்னா ஒன்றும் எரியிற கொல்லியில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி அதிகமாகிடும், புரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆணை வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆண் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருப்பான். இந்த மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிடிவாத குணம், நினச்சதை செய்யறது, நினச்சதை சாதிக்கிறது, மனம் போன போக்கில் போகிறது, ஒரு எராட்டிக்காக பிஹேவ் பண்ணுறது, எல்லாரும் டிசிஷன் எடுக்கிற இடத்துல கரெக்டாக டிசிஷன் எடுத்து எடுக்கிற இடத்துல இவங்க ராங்காக எடுக்கிறது, துணிஞ்சு எடுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய டிசிஷன் எடுத்துகிட்டு மாட்டிக்கிறது, புரியுதுங்களா? அவங்களாம் அடிபட்டால் கூட தெரியாது இவங்களுக்கெல்லாம். இவங்களுக்கெல்லாம் லைஃப்பில் ஒரு வாட்டி அடிபட்டால் கூட செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு அங்கேயும் பிரச்சனை பண்ணுவாங்க.
புரியுதுங்களா? இந்த மாதிரி ராகு கேதுக்களோட குரு பகவான் சேர்ந்தாருன்னா நல்லாயிருக்கும். ராகு கேதுக்களோட செவ்வாயோ சனியோ சேர்ந்து இல்லை மாந்தி சேர்ந்துருந்தாலும் வச்சு செய்யும். புரியுதுங்களா? இதுவும் கூட வந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்குன்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு ஒரு பத்து இருபது பர்சன்ட் குறையும். குரு சேர்ந்தாதான் முழுசாக ஒரு ஐம்பது சதவீதம் வரைக்கும் அவரால் குறைக்க முடியும் அதுங்களோட பிரச்சனைகளை. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஜாதகம் பார்த்துருக்கோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அந்த பாரம்பரியத்தில் பார்க்குற மாதிரி செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம். ஏன் சார் இப்படி கட்டணும் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி வந்து கேரக்டர் ட்விஸ்ட் இருக்கு இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. இப்போ ஒரு பையனுக்கு ராகு கேது தோஷம் இருக்குது, பொண்ணுக்கு சுத்த ஜாதகமாக இருக்குது, கட்டலாமானா சில பேர் கட்டலாம், துணிஞ்சு கட்டலாம் அப்படின்னுவாங்க. அந்த பையன் வந்து பண்ணுற சேஷ்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணால் தாங்க முடியாது. புரியுதுங்களா? அவன் டிஃப்ரெண்ட்டாக முடிவு பண்ணுவான், ஒரு டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுவான். ராகு கேது இருக்குது, அதுவும் லக்னத்தில் வெறும் லக்னத்தில் மட்டும் ராகு கேது இல்லை ஏழாம் இடத்துல ராகு கேது வெறும் அந்த மாதிரி பவர்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுங்க, அது ரொம்ப பவர்ஃபுல்லு. லக்னத்தில் ராகு, ஏழாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல ராகு, லக்னத்தில் கேது, கூட எந்த கிரகங்களும் இல்லை, சத்தியமாக ஹெவியாக பவர்ஃபுல்லாக இருக்கும். புரியுங்களா? திருமண வாழ்க்கையை வச்சு செய்வதற்காக தான் அந்த ஜாதகத்துக்கே பிரச்சனையாக தான் இருக்க தான் செய்யும். புரியுங்களா? அவனுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. இந்த பொண்ணை கட்டின்னு அவனுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, அவனை கட்டிட்டு இவளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அதாவது நான் செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை சொல்ல வரல, ஒரு திருமண வாழ்க்கையில் இருக்கிற அந்த பந்தத்தை வந்தவொன்னே அவளால் புரிஞ்சிக்க முடியாது. இவங்க வீட்டு மனுஷாலோட அவ பேச மாட்டான், அவங்க வீட்டு மனுஷாலோட இவன் பேச மாட்டான். ஒரு மாதிரி பிரிவினையே வந்து இவங்க ரெண்டு பேரும் வளர்த்துப்பாங்க. ஒரு சாட்டிஸ்ஃபைடு லைஃபாக இருக்காது. புரியுதுங்களா? இவன் டாமினேட் பண்ணுவான், இல்லை அவன் டாமினேட் பண்ணுவான். ஸோ ஒருத்தருக்கு ராகு கேது தோஷம் இருந்து ஒருத்தருக்கு இல்லைன்னா இவங்க பண்ணுற சேஷ்டெல்லாம், இவங்க பண்ணுற வித்தியாச வித்தியாசமான வேலைகள்லாம் வந்தவொன்னே அந்த பொண்ணால் தாங்கிக்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு பெண்ணிற்கு ராகு கேது தோஷம் இருக்குது, பையனுக்கு இல்லைன்னு வச்சுங்க, அவள் பண்ணுறதெல்லாம் வந்தவொடனே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இதனால் என்ன ஆகும்னா வந்து இவங்களுக்குள்ள ஒரு ஸ்மூத்தாக ரன் பண்ண முடியாது வாழ்க்கையை. இந்த டூ வீலர் மாதிரி தான் வாழ்க்கை. டூ வீலரில் ஒரு வீலில் வந்து காற்று கம்மியாக இருந்து சுத்தமாக காற்று ரொம்ப கம்மியாக இருக்குன்னு வச்சுங்க, பத்தில் ஒருத்தர் நாற்பதில் இருக்குன்னு வச்சுங்க, தூக்கி தூக்கி போடும். நீங்கள் டூ வீலர் ஓட்டும் போதே ஜம்ப் ஆகினே இருக்கும். சைக்கிள் ஓட்டுற மாதிரி தான் டூ வீலர் ஓட்டுற மாதிரி தான். புரியுதுங்களா? ஸோ இது பார்க்குறதுக்கு வெளிலேருந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். டூ வீலர் ரெண்டுத்துலேயும் காற்று இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன்றுத்தில் பத்து இருக்கும், ஒன்றுத்தில் நாற்பது இருக்கும். புரியுதுங்களா? பத்துன்னு சொல்கிறது வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ராகுக்கு தோஷம் இருக்கிறது, நாற்பதுன்ட்டு நார்மலாக இருக்கிறது. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ராகுக்கு தோஷம் இருக்கிறது வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் பண்ணுமானா ப்ராப்ளம் பண்ண தான் செய்யும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் ராகு கேது தோஷமாக தான் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் இது பாம்பு மாதிரி சீரும்போது அதுவும் சீராக தான் செய்யும். ஸோ அதனால தான் இப்படி தான் கட்டுறாங்க. இப்படி கட்டினா தான் கரெக்டாக இருக்குது. இது பாம்பு மாதிரி சீரும்போது அது பயப்படாது. ஏய் நீ இப்படின்னா நான் அப்படிடா அப்படின்ட்டு அது அது பதிலுக்கு சொல்லும். அப்போது ரெண்டு பேருக்கும் வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும். புரியுதுங்களா? இவன் பண்ணுற சஷ்டியை அவளால் தாங்கிக்க முடியும், அவள் பண்ணுற சஷ்டி இவனால் தாங்கிக்க முடியும். ஓ இவங்களாம் இது மாதிரி தான் இருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி காலையில் சண்டை போட்டுக்கின்னு நைட்டு வந்து ஒன்று சேர்ந்துப்பாங்க. இதான் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களே. இது வந்து கல்யாணத்துக்கு மட்டும் கிடையாது, இது வந்து நண்பருக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளேயும் நீங்கள் குரு சிஷ்யன் இருக்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா குருவோட வந்து அப்படியே அட்டாச்சாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா குரு ராகு கேது தோஷம் இருக்காது, சிஷ்யனுக்கு ராகு கேது தோஷம் இருக்காது, நல்லா செட் ஆகி போயிருக்கும். ஒரு பத்து சிஷ்யன் இருக்கும் இவர் குருவுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து நட்சத்திர பொருத்தம் இவரோட இருக்கும், லக்ன பொருத்தம் இருக்கும் குருவோட. ஆனால் வந்து ராகு கேது தோஷம் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குருவை மிஞ்சி பேசுவாங்க, குருக்கிட்டே வந்து எதிர்த்து பேசுவாங்க. அப்படிலாம் கிடையாது சார், இப்படிலாம் கிடையாது சார், இது இப்படி தான் சார், நான் நான் பத்து இது படிப்பேன் சார், கிளாஸ் படிப்பேன் சார் அப்படின்ட்டு, எனக்கு இது தெரியும் சார், அது தெரியும் சார் அப்படின்ட்டு வந்து குரு கிட்ட வந்து வாயாடுவாங்க. அதெல்லாம் ராகு கேது தோஷம் தான். குருவுக்கு சிஷ்யனுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரனால ராகு கேது தோஷம் இருந்ததுன்னா வராது. புரியுதுங்களா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு எங்கே போகிறது? ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் அந்த மாதிரி வராது. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு எப்படி வரும்னா ரெண்டு பேருக்கு ராகு கேது தோஷம் இருந்தால் ஃப்ரெண்ட்ஷிப் வந்துடும். புரியுதுங்களா? இப்போ குருவுக்கு ராகு கேது தோஷம் இருக்குன்னா சிஷ்யனுக்கும் ஒரு மூணு சிஷ்யனுக்கு ராகு கேது தோஷம் இருந்தால் எல்லாம் நெகட்டிவாக பேசுகிற எல்லாம் நெகட்டிவாக பேசுகிறவன் எல்லாம் சிஷ்யனாக இருப்பான். புரியுதுங்களா? குரு எப்படி இருக்காரோ அதே மாதிரியே இருப்பான், பாசிட்டிவாக பேச மாட்டான். புரியுதுங்களா? இதுதான் இதுதான் ராகு கேது தோஷம்னா நெகட்டிவாக தான் திங்க் பண்ணுவாங்க, நெகட்டிவாக தான் பேசுவாங்க. ஆனால் கரெக்டான சமயத்தில் அந்த அந்த இடத்துலேருந்து கரெக்டாக எஸ்கேப் ஆகிடுவாங்க. எஸ்கேப் ஆகிறது கரெக்டாக எஸ்கேப் ஆவாங்க. சம்பாதிக்கும் போது சம்பாதிப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா வெளில காட்டிக்க மாட்டாங்க. ராகு கேது தோஷம் ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டியாக தான் இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள், வீட்டில் போய் பாருங்கள். உங்கள் உங்கள் வீட்டிலே நாலு பேர் இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தை ரெண்டு பேர் இருக்கான்னு வச்சுங்க, மூணு பேருக்கு ராகு கேது தோஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் ராகு கேது தோஷம் இருக்கு, அவங்க டிஃப்ரெண்ட்டாக தான் இருப்பாங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள், அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பிடிவாத குணமாக ஒரு மாதிரி எராட்டிக்காக இருப்பாங்க. அப்படியே உங்களுக்கு நல்லா தெரியும் இது. அதனால தான் ஏன்னா முப்பது வயசு என்ன, உங்களுக்கு வந்து தொண்ணூறு வயசு ஆனாலும் ராகு கேது தோஷம் வேலை செய்ய தான் செய்யும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுக்கு தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து தொட்டில் பழக்கம் மாதிரி அது வந்துடும் கூடவே. புரியுதுங்களா? ராகு கேது தோஷத்தை வந்து அந்த மாதிரி தான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பிளான் பண்ணுறது, டிஃப்ரெண்ட்டாக செய்கிறது, டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே நடக்கிறது, பிஹேவ் பண்ணுறது. ஸோ மற்றவங்களை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க நினச்சது தான், அவங்க வச்சது தான் சட்டம். ராகு கேது தோஷம்னா அவங்க பண்ணது தான் வேலை, அப்படி தான் இருப்பாங்க.
ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் மட்டும் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக கம்மியாக இருப்பாங்க. ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து அதை செவ்வாய் பார்க்குதோ சனி பார்க்குதோ அவ்வளோதான், முடிஞ்சது கதை. குரு பார்த்தா தான் வந்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாகும். இல்லை குரு கூட இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் நீங்கள் நிறைய பாருங்கள், ராகு கேது இருக்கும்போது கூடவே இருப்பார் குரு. நிறைய ஜாதகம் நூற்றில் ஒரு ராகு கேது தோஷம் இருக்கிற நூற்றில் ஒரு ஐம்பது சதவீதம் ஜாதகம் ராகு கேது இருக்குன்னா கூட குரு இருப்பார். நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள். அப்போ அவங்களுக்கு வந்து பெரிய தோஷங்கள் வராது, பெரிய பிரச்சனைகள் வராது. நார்மலாக அட்ஜஸ்ட் ஆகி போயிடுவாங்க. முதல்ல கொஞ்சம் எராட்டிக்காக இருப்பாங்க, அப்புறம் அவங்க செட் ஆகி போயிடுவாங்க திருமண வாழ்க்கையில். ஸோ ராகு கேதுக்கள் தனித்திருந்து, ஒருத்தருக்கு ராகு கேது தனித்து இருக்குது, லக்னத்தில் கேது ஏழாம் இடத்துல ராகு, இல்லை லக்னத்தில் ராகு ஏழாம் இடத்துல கேது, இந்த ஜாதகத்தை தூக்கிட்டு போய் லக்னம் சுத்தம் ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கிற பொண்ணோடையோ பையனோடையோ கட்டக்கூடாது. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஜாதகம் இருக்கிற பெண் ஜாதகம் இருக்குது, இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி அதை வந்து ஆண் ஜாதகத்தோடு கட்டக்கூடாது. திருமண வாழ்க்கை பிரச்சனை. இதெல்லாம் நீங்கள் வந்து அனுபவத்தில் தான் பார்க்கணும். புரியுதுங்களா? அனுபவத்தில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் ராகு கேது தோஷம்னா அவங்க ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி தான். கூட ஒரு நாலஞ்சு கிரகம் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். தனித்து இருந்ததுன்னா ஹெவியாக செய்யும். அதுக்கு தானே வந்திருக்கு. ஒரு ஜாதகத்தில் ஒரு பிரச்சனைனா ஒன்று ரெண்டு பிரச்சனை இருக்கலாம். அதெல்லாம் இந்த மாதிரி லக்னத்தில் ராகு ஏழாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல ராகு லக்னத்தில் கேது இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை தான் பிரச்சனைங்க. அதை கொண்டு போய் பரவாயில்ல இங்கே சேர்த்து வைக்கலாம் அப்படின்ட்டு போய் நீங்கள் துணிஞ்சு கட்டினீங்கன்னா வாழ பொறுத்த அவங்க ரெண்டு பேரும் தான், அவங்களுக்கு அவங்களுக்கு தான் பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை. புரியுதுங்களா? ஸோ அதனால் ஜாகிரதையாக இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரதையாக பார்த்து கட்டணும். குரு பார்க்குறாரா, குருவோட சேர்ந்துருக்கா, மற்ற எல்லா ஆஸ்பெக்டும் சேர்ந்துருக்கா, நட்சத்திரம் நல்லா பொருந்தி வருதா, கன பொருத்தம் இருக்கா, தின பொருத்தம் நல்லா இருக்கா, இவங்க ரெண்டு பேருக்கு தின பொருத்தம் ரொம்ப, தாராபலன் பொருத்தம் ரொம்ப முக்கியம். இதை பார்க்கணுமானா கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் நியூமராலஜி பார்க்கணுமானா நியூமராலஜி பார்க்கணும். லக்ன பொருத்தம் பார்க்கணுன்னா பார்க்கணும். ராசி அதிபதிகள் பஞ்சபூத தத்துவத்தில் பொருத்தம் இருக்கான்னா பார்க்கணும். இவ்வளவும் பார்த்துட்டு ராகுக்கு தோஷம் இருந்து குரு பார்த்தாருன்னா பரவாயில்ல, அப்போ ஒரு சான்ஸ் எடுக்கலாம். சுத்தமாக இருக்குது ரெண்டு பேருக்கு வந்தோன்னா ராகுக்கு தோஷம் ஒருத்தருக்கு இருக்குது ஒருத்தருக்கு இல்லவே இல்லை அப்படின்னு வச்சுங்க, நீங்கள் கட்டி வச்சிங்கன்னா ஹெவியாக ப்ராப்ளத்தில் தான் மாட்டிப்பீங்க. நாளைக்கு வந்து கட்டி வச்சுட்டு பிரச்சனைகளை மாற்றத்தை விட முன்னாடியே யோசிக்கணும். இந்த மாதிரி ராகு கேது தோஷம் இருந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த மாதிரி பிறக்கும்போது ஒன்றும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதாவது எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இல்லைன்னா பத பதினே பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி பிறக்கிறது, இருபத்தேழு இருபத்தாறு பிறக்கிறது, இதில் மாற்றி கட்டி விட்டுறது. இந்த மாதிரி நியூமராலஜி அங்கே ப்ளே பண்ணுமான்னா ப்ளே பண்ணும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கே நூறு ஜாதகம் மேட்சிங் பார்த்து எழுதி கொடுக்குறவங்க போய் பார்க்கணும். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. நூறு மேட்சிங் எழுதி கொடுத்துட்ருக்கோம் மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மேட்சிங்காவது மினிமம் எழுதணும், நூற்றி ஐம்பது மேட்சிங் எழுதணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்தவொடனே பார்த்திங்கன்னா எங்கன்னா கல்யாணம் ஆகும்போது எல்லோரும் எப்படி வாழறாங்கன்னு பார்க்கணும்.
புரியுதுங்களா? நம்ம இப்போ போன வருஷம் கற்றுக்குன்னு இன்றைக்கி இந்த வருஷம் வந்தவங்களாலாம் முடியாது. இந்த ஃபீல்ட்லேயே உருகி ஓடி இந்த இடத்துல இந்த ஃபீல்ட்லேயே இருக்கணும். பதினஞ்சு இருபது வருஷம் இந்த ஃபீல்ட்லேயே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இப்போ பாஞ்சு வருஷம் முன்னாடி நான் மேட்சிங் பார்த்தவங்க இன்றைக்கி எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு இன்றைக்கி தெரியும். ஏன்னா கரெக்டாக என் நம்பரை வச்சுருப்பாங்க, அதே நம்பருக்கு கூப்பிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு தெரியும் எங்கெங்கே பிரச்சனை வந்தது, எங்கே நம்ம சேர்த்து வச்சது பிரச்சனை. நம்ம சேர்த்து வச்சதுல பிரச்சனை வந்துருக்கும், வராதுன்னு கிடையாது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தெட்டு சதவீதம் தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு சதவீதம் ஃபெயிலியர் ஆக தான் செய்யும். நம்ம பார்த்து வச்ச மேட்சிங்கை ரெண்டு சதவீதம் ஃபெயிலியர் ஆக தான் செய்யும். புரியுதுங்களா? ஸோ ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி ராகு கேதுக்குள்ளே மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு. கரெக்டாக அங்கே ராகு கேது இருந்தால் இங்கே ராகு கேது இருக்குது. அதனால தான் நீங்கள் இல்லைங்க பரவாயில்லைங்க கட்டலாங்க ஒன்றும் கிடையாதுங்க எத்தனோ பேர் வாழறாங்க. இல்லை, அவங்க நிம்மதியாக வாழலை. நீங்கள் நீங்கள் ஜோதிடராக இருந்து பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து போய் இப்போ உங்கள் உங்களோட தம்பியோ தங்கச்சியோ இல்லை உங்கள் சொந்தக்கார பொண்ணோ பையனோ இந்த மாதிரி இருந்து ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தர் ராகு கேது இல்லாமல் இருந்து அவங்க எப்படி வாழறாங்கன்னு பாருங்கள். நல்லா வாழறாங்கன்னா அவங்களுக்கு அதர் ஃபேக்டரி எல்லாம் புரிஞ்சிருக்கும். லக்னத்துலேருந்து ராசிலேருந்து பஞ்சபூத தத்துவத்துலேருந்து நியூமராலஜிலேருந்து புரிஞ்சிருக்கும். அப்போது இது வந்து குறைஞ்சிட்டு இருக்கும். ராகு கேதோட குரு இருக்கும். ஸோ அதனால் ஜாதகத்தை கரெக்டாக பார்த்து பண்ணுறது தான் வந்தவொடனே சிறப்பு. அப்போ ராகு கேது தோஷம் இருந்தால் முப்பது வயது இருந்தாலும் தொண்ணூறு வயது இருந்தாலும் ராகு கேது தோஷம் ராகு கேது தோஷம் தான். முப்பது வயசுக்கு மேலே பார்க்க தேவையில்ல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போகிற போக்கில் அடித்து விட்ற போகிறது. அப்படியே முப்பது வயசுக்கு மேலே பார்க்க தேவையில்ல, இந்த ஆயில்ய நட்சத்திரம் இருந்தால் மாமியாருக்கு ஆகாது, மூல நட்சத்திரம்னா மாமனாருக்கு ஆகாது, கேட்ட நட்சத்திரமாக இருந்தால் மைத்துனனுக்கு ஆகாதுன்னு சொல்கிற கதை அது. புரியுதுங்களா? தலைச்சனை தலைச்சம் கட்டிக்கூடாது. இந்த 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 மாதிரி அதாவது ஒன்றாம் மாதத்தில் நிச்சயதார்த்தம் பண்ணால் மூணாவது மாதம் கல்யாணம் பண்ணணும், ஓ ஒத்தப்படையில் கல்யாணம் பண்ணணும், அதெல்லாம் எதுக்குடா அப்படின்னு கேட்டால் யாருக்கும் ஆன்சர் தெரியாது. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி போகிற போக்கில் அடித்து விட்றது தான். போகிற போக்கில் முப்பது வயசுக்கு மேலே ஜாதகமே பார்க்க தேவையில்ல அப்படின்வான். இதெல்லாம் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஜாதகம் பார்த்து நீ என்ன பண்ண போகிற, முப்பத்தஞ்சு வயசு அதுக்கு அடுத்தது ஒரு முப்பது வருஷம் தான் வாழ போகிற, கட்டிட்டு வாழு அப்படின்ட்டு வானுங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? அது அவனே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசுலேருந்து பார்த்துன்னு இருப்பான், ஜாதகம் பார்த்துன்னு இருப்பான். முப்பத்தஞ்சு வயசு ஆகிடும். ஜாதகத்தை வந்து நூற்று நூற்று பார்க்க சொல்லல. நம்ம ஒரு வரன் பார்த்தோம்னா ஒரு நாலு வரன்லேயே கடவுள் வந்து நம்மளுக்கு நல்ல வரனாக காமிச்சிருவார். புரியுதுங்களா? ஒரு நாலு மூணு வரன் தான் பார்க்கணும். அதுவே அதுதான் கடவுள் கொடுக்குற அந்த டைமில் நம்ம போய் வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி டக்குன்னு வர்றது. எப்படி போய் நம்ம போய் ஒரு கடையில் போய் ஒரு ட்ரெஸ் வாங்க போகிறோம்னு வச்சுங்க, அந்த சமயத்தில் என்ன இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை தானே வாங்கிட்டு வரோம். அந்த ட்ரெஸ்ஸு வந்து முந்தன் நாள் வந்து ஒருத்தன் ரிஜெக்ட் பண்ணி போட்ட ட்ரெஸ் தான். புரியுதுங்களா? முந்தன் நாள் கடையில் கடை சாத்தும் போது ரிஜெக்ட் பண்ணி போட்ட ட்ரெஸ் தான். எல்லோரும் ரிஜெக்ட் பண்ணிட்டு இது வேணாம் அப்படின்னு ஒருத்தன் வச்சதை தான் நம்ம மறுநாள் காலைல போயிட்டு ஜாலியாக போய் அதை எடுத்து நம்ம வந்து நம்ம ஃபிட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நம்ம போட்டுன்னு வந்துடுறோம். அந்த மாதிரி தான் அந்த வரன் பார்க்குற சமயத்தில் அந்த ஃப்ளோவிலே ஒரு நாலஞ்சு ஜாதகம் பார்க்கணும், அவ்வளோதான். டக்குன்னு முடிச்சிடணும்.
சும்மா நூற்று நூற்று பார்த்துக்கிட்டு நூறு ஜாதகத்தை பார்த்துட்டு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் போட்டு வச்சுருப்பான் கல்யாணத்துக்காக. அந்த பழைய ஜாதகம் எல்லாத்தையும் பொருத்தம் பார்த்தது எல்லாம் ரிப்போர்ட்டு ரெக்கார்டோடு வச்சுன்னு இருப்பான். இன்னமும் அவன் வீட்டு இந்த பத்திரம் மாதிரி பா லேண்டு சொத்து பிர சொத்து இது மாதிரி வச்சுன்னு இருப்பான். அந்த பொண்ணு முடிகிற வரைக்கும் அவன் பையனுக்காக காமிக்கணும் அப்படின்ட்டு, பாடுறா நான் உனக்கு எவ்வளோ பொண்ணு பார்த்தேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் நிறைய அரக்கு இருக்கணுங்க இருக்கானுங்க. பேக்கை மாட்டிக்கிட்டு உள்ளே அதில் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அப்படிலாம் அப்படி பார்க்கவே கூடாது. உங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த கடவுளுக்கு வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கு கொடுக்க தெரியாதா? கடவுள் ஒரு நாலு வரனை தான் கண்ணில் காட்டுவார். அதில் ஒன்று ரெண்டு பிரச்சனையாக இருக்கும், ஒன்று நல்லபடியாக வரும். ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கிறது தான் வாழ்க்கை. அதை தான் அமைச்சிக்கணும், அதுக்கப்புறம் தான் சரி பண்ணணும். புரியுதுங்களா? உங்களுக்கு வரப்போகிற மனைவி வந்து மனைவியோ கணவனோ களிமண் மாதிரி தான். அதுக்கு அதை பிள்ளையாராக பிடிக்கிறதும் குரங்காகிறதும் உன் கையில் தான் இருக்குது. புரியுதுங்களா? களிமண் மாதிரி தான் எல்லாமே, வாழ்க்கையே களிமண் தான். நம்ம அதை கரெக்டாக பிள்ளையாராக பிடிச்சி வச்சிடணும். எத்தனோ பேர் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருப்பான், சிவப்பாக இருக்கிற பொண்ணோட சந்தோஷமாக வந்துன்னு இருப்பான். பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும், பையனும் கருப்பாக இருப்பான், சந்தோஷமாக வாழ்வாங்க. ஆளுக்கே சம்மந்தமே இருக்காது ரெண்டு பேரும், வாழ்க்கையை திருப்தியாக வாழ்வாங்க. அப்போ என்ன காரணம்? அவங்க ரெண்டு பேரும் மனசு ஒத்து போயுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அழகாக ஓணும் அழகாக ஓணும்னு பொண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி அமையணுமோ அந்த மாதிரி தான் அமையும். கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை தான் நீங்கள் ஏற்றுக்க முடியும். நீங்கள் நினச்ச பொண்ணெல்லாம் டக்குன்னு பார்த்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது, எவனாலையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. கடவுள் நினச்சாதான் முடியும். புரியுதுங்களா? ஸோ என்னென்னா ராகு கேது தோஷத்தோட ராகு கேது தோஷம் தான் சேர்க்கணும். ராகு கேது தோஷம் இருந்தால் முப்பது வயசுக்கு மேலேயும் பார்க்கணும். அதான் என்னோடய பாயிண்ட். சரிங்களா? உங்களுக்கு நாற்பது வயசு ஆனாலும் கல்யாணம் ஆகும்போது ராகு கேது தோஷம் வேலை செய்யும். ஐம்பது வயசுலேயே ராகு கேது தோஷம் வேலை செய்யும். நீ அந்த மாதிரி தான் இருப்பீங்க. ராகு கேது தோஷம் இருந்தால் அந்த மாதிரி எண்ணங்கள் அந்த இதுதான் அந்த டைமில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அது மாறவே மாறாது. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சிவாய நம. உங்கள் ஜோதிடர் கணேசன், ஜிகே அஸ்ட்ரோவிஷன், சென்னை.